வணக்கம். JV real estate Trichy Vayalur ரோட்டில் சண்முக நகர் பிரதான சாலையில் கணபதி நகரில் முதலாவது குறுக்கு தெருவில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் அளவு 80க்கு 120 என்று 9600 சதுர அடியில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு தனி பட்டா மற்றும் DTCP approved மனை ஆகும். மேலும் இந்த இடத்திற்கு முன்புறமும் பின்புறமும் 20 அடி தார் சாலை அமைந்துள்ளது. இந்த இடத்திற்கு அருகாமையில் பள்ளி கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைகள் கோயில்கள் போன்ற அனைத்து வசதிகள் கூடிய இடம் ஆகும். மேலும் இந்த இடத்தில் அபார்ட்மெண்ட் கட்டுவதற்கு உகந்த இடம் ஆகும். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும் மற்றும் புரோக்கர்கள் தவிர்க்கவும். மறக்காமல் JV real estate subscribe செய்யவும். நன்றி வணக்கம்.